எங்களுக்கு புத்தி தெரிஞ்சு 25 வருஷத்துக்கு முன்னந்தே பார்த்தீங்கன்னாக்கா அங்கே வந்து போகவே முடியாது.
இதுரா எப்படிங்க போகிறாங்க கோயில்? அவ்வளோதானே கோயில்?
அந்த மாதிரி தான் இருந்தது.
இதுதானே கோயில்.
அது யாருமே போக முடியாது.
எவ்வளோ ஒரு 6 வருஷம் 3 முன்னாடி இருக்கும்.
சப்பல் போட்டு வழியே கிடையாது. அந்த இடம் போய் கருப்பூரம் கொளுத்தத்துக்கே அந்த இடத்த வந்து க்ளீன் பண்ணுவாங்க. 2 நாளைக்கு முன்னாடியே போய் க்ளீன் பண்ண பிறகுதான் அது உள்ளவே போக முடியும் கற்பூரம் கொளுத்தத்துக்கே.
திரு லோகநாதன் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து இங்கே நம்ம ஊர் சார்ந்தவர். அவருக்கு வந்து திடீர்னு ஒரு சாமி வந்த மாதிரி என்ன பண்ணால் நைட்டு ஒரு 12 1 மணி இருக்கும். இந்த ஊரை சுற்றுவார், கத்தின்னு சுற்றுவார். சரி ஊர் என்ன பண்ணுச்சுன்னா சரி கேட்டாங்க, என்ன தான் சொல்லி அருள்வாக்கு வரும்போது கேட்டாங்க, இந்த மாதிரி என் மேலே காளியம்மா இருக்குது அப்படின்னு சொல்லிடோன்னே சரி காளியம்மா இருக்குன்னு அவர் அந்த கோயிலில் போய்ட்டு அங்கே தஞ்சாச்சு. இப்போ வெளியூர்லேருந்து தான் வருவாங்க, இந்த மாதிரி இந்த இங்கே அருள்வாக்கு சொல்கிறாங்க. அது ஒரு சில பேர் பழிச்சோன்னா அவங்க என்ன பண்ணாங்க, அவருக்கு நன்கொடையாக சில பொருட்கள் அந்த அன்னதானம் இந்த மாதிரியெல்லாம் போடும் மாதிரி அது கோவில் கொஞ்சம் டெவலப் ஆச்சு.
அந்த கோயில் டெவலப் பண்ணதுக்கோசரம்.
சரி பொருள் உதவி கொடுத்தோன்னா இவர் என்ன பண்ணார், சரி நம்ம கோவிலை வந்து இப்படி சீரழிஞ்சிருக்கு, இந்த கோவிலை வந்து சுத்தமாக பண்ணி நம்ம அழகாக பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த இடத்துல அருள்வாக்கு சொல்லிவிட்டு அந்த கோயிலை அவர் உழைப்பால் பாவம் கஷ்டப்பட்டு அதை முன்னேற்றி எடுத்துகிட்டு வந்தார். ஆடி அமாவாசைக்கு ஒரு திருவிழா மாதிரி பண்ணலாம் காளி அம்மாவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் திருவிழா பண்ண ஆரம்பித்தார். லாஸ்ட் இயர் மட்டும்தான் தேர் என்ன பண்ணிச்சு ஊருக்குள்ளே வருது. கொரோனா விளக்கு ஆயிடுச்சு, சரி தேர் ஊருக்குள்ளே வருது, சுற்றிட்டு போகுது. இந்த வருஷம் திருவிழா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க. அவங்க வந்து காப்பும் கட்டலை, நாங்கள் வந்து காப்பு கட்டிக்கிறோன்னு கேட்கல. இவங்களே என்ன சொல்லிட்டாங்க, எங்களை தீண்டாமைன்னு சொல்லிட்டு ஒதுக்குறாங்க. திருவிழா இரு தரப்பும் ஒன்றா தான் சேர்ந்து பண்ணணும். நாங்கள் தேர் ஊருக்குள்ளே வர்றதுன்னா எங்களுக்கும் அந்த தேர் வேணும் அப்படின்னாங்க. ரெண்டு தேர் ஜோடிச்சிக்கலாம், உங்களுக்கு ஒரு தேர் எங்களுக்கு ஒரு தேர். இல்லை இல்லை உங்கள் ஊருக்குள்ளே வர தேர் தான் எங்கள் ஊருக்குள்ளே வரணும். சரி ஓகே நாங்கள் இன்றைக்கி திருவிழா பண்ணிக்கிறோம், நீங்கள் அடுத்த வாரம் திருவிழா பண்ணி. இல்லை இல்லை உங்கள் கூட தான் சேர்ந்து திருவிழா பண்ணுவோம். இது கோரிக்கை அவங்க வைக்கிறாங்க. இதுக்கு ஊர் இப்போ ஊருன்னும் போது ஒருத்தர் கட்டுப்பட்டாலும் ஒருத்தர் கட்டுப்பட மாட்டாங்க. ஸோ அதனால என்ன ஆச்சுன்னா திருவிழாவை நிறுத்திடலாம், இது ஜாதி பிரச்சனையாக போகுது அப்படின்னு சொல்லி திருவிழாவை நிறுத்திட்டோம்.
இது வந்து கெம்மங்குப்பம் கிராமம், Vellore மாவட்டத்தில் கேவிகுப்பம் வட்டத்துக்குள்ளே இது வரும். இந்த கேவிகுப்பம் வட்டத்துக்கு உட்பட்டு நிறைய கிராமங்கள் இருக்குது. ஒவ்வொரு கிராமங்கள்லையும் சாதி இந்துக்களும் தலித்துகளும் வழக்கம் போல் பிரிஞ்சே தான் வாழ்வாங்க. ஊரும் சேரியும் பிரிகிற இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே சர்ச்சு தருது இல்லைங்களா? இந்த சர்ச்சுக்கு நேர் எதிராக ஒரு வழி போகும். அந்த வழியில் வலது புறத்தில் இருக்கிறது வந்து ஊர், இடது பக்கத்தில் இருக்கிறது சேரி. சர்ச்சைக்குரிய கோயில் இங்கிருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் தான் இருக்கும். வண்டியிலே போயிடலாம், இல்லை நடந்தே கூட போயிடலாம். ஊருக்கும் சேரிக்குமான அப்பாற்பட்ட ஒரு மலைப்பகுதியில் அது இருக்குது.
மூன்றாம் வெள்ளிக்கிழமை 2ஆம் தேதி திருவிழா வந்து பண்ணலான்னு சொல்லிட்டு சாட்டினாங்க மாற்று சமூகத்தினர். சாட்டும்போது வந்து நாங்கள் வந்து ஒரு கோரிக்கை வச்சோம், நாங்களும் அந்த திருவிழாவில் கலந்துக்கிறோம், எங்களும் அந்த திருவிழாவில் சேர்த்துக்கணும், நாங்களும் கூழ் ஊற்றுவோம், நாங்களும் அந்த நெருப்பு மெரிப்போம், மற்றபடி நாங்களும் அந்த காப்பு கட்டுறதெல்லாம் நாங்களும் ஈடுபட்டுக்குவோம்னு சொன்னோம்.
அதனால என்ன பண்ணாங்க, சேர்ந்து செய்யலாம் அப்படின்னும் போது பிரச்சனை வருது. என்ன சொல்கிறாங்க, வேண்டாம், அம்மா வந்து அருள் வாக்கு கொடுக்கல, உங்களை வந்து சேர்த்துக்க சொல்லலை அப்படின்னு சொல்கிறாங்க.
இது முன்னாடி வந்து வெறும் காளியம்மா தோப்பு. இந்த கோயிலை கட்டி முடிச்சதும் அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, ஸ்ரீ காளியம்மான்னு ஸ்ரீன்னு ஒரு இனிஷியலை இவரே இடைசேர்கள் பண்ணிட்டார். சாமி வந்து கனவுல என்ன சொல்லிச்சான், தலித்துகள் உள்ளே வந்தாக்கா தீட்டாயிடும் அப்படின்னு இந்த கோயிலை கட்டுறதுக்கு முன்னாடி நின்று ஃபண்ட் ரேஸ் பண்ண இந்த கோயிலுடைய பூசாரியாக தன்னை அறிவிச்சுக்கிட்ட லோகநாதன் சொல்கிறாரு. இதை ஏற்க மறுத்த நவீன் அப்படிங்கிற ஒரு இளைஞர் என்ன பண்ணுறாருன்னா, தன்னுடைய இளைஞர்கள் பட்டாளத்தை ஒன்று கூட்டி காவல்துறையில், உள்ளூர் இருக்கிற காவல்துறையில் போய் புகார் கொடுக்குறாரு. புகார் கொடுக்கும்போது காவல்துறை சிரிக்கிறாங்க அந்த கேள்வியை கேட்டு. இப்படி போய் ஏதாவது இந்த காலத்தில் ஒரு சாமி சொல்லுமா? எந்த காலத்திலும் சொல்லாது. அதே சாமி இப்போ தலித்துகள் கனவுல வந்து நீங்களாம் வரக்கூடாதுன்னு சொன்னால் ஒத்துக்குவீங்களா அப்படிங்கிற மாதிரி அவர் நல்லா கவுண்டர் கொடுத்தாரு தான்.
மறுநாள் வந்து விசாரிக்கிறாரு, ரெண்டு தரப்புலையும் கூப்பிட்டு விசாரிக்கிறப்போ தலைவர் வந்து என்ன சொல்கிறாரு, நீங்கள் வந்து கீழே, எங்களுக்கு கீழே, உங்கள் ஜாதியும் எங்கள் ஜாதியும் வேறு, ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து எப்பவுமே திருவிழா பண்ண முடியாது, நீங்கள் வந்து எங்கள் செருப்பு எங்கே இருக்குதோ அந்த இடத்துல தான் நீங்கள் இருக்கணுன்ற மாதிரி அவர் பேசுகிறாரு அங்கே. அதுக்கு வந்து கார்த்தி சார் வந்து கடுமையாக தண்டிக்கிறாரு. அதாவது இப்படியெல்லாம் பேசக்கூடாது, நீங்கள் ஒரு தலைவராக இருந்து ரெண்டு சமூகமும் ஓட்டு போட்டு தானே நீங்கள் தலைவராக வரீங்க, இப்படி பேசுகிறீங்களே எப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்குறாரு.
அதன் பிறகு வந்து சரி பார்த்துக்கலாம். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து பண்ணுறோம், அவங்களும் கூழ் எடுத்து நட்டோம், அவங்களும் தேர் இழுக்கட்டும், அவங்களும் தீ மிதிக்கட்டும்னு சொல்லிட்டு தான் எழுதி கொடுத்துட்டு தான் வராங்க. மீன் டைமில் நைட்டோட நைட்டாக வந்து ஊர் ஆரம்பத்துலேருந்து சீரியல் லைட்டு பல்புலாம் போட்டுக்கிறாங்க. நைட்டோட நைட்டாக அது யாருக்கும் சொல்லாமல் கழட்டி எடுத்துன்னு போயிடுறாங்க. காலையில் தான் வந்து பொங்கல் ஊற்றுறதுக்கு பசங்க ஃபோன் பண்ணி எத்தனை மணி நான் எடுத்துன்னு வரட்டும்னு சொல்லிட்டு சாமிக்கிட்ட கேட்குறாங்க. இதுக்கப்புறம் இன்றைக்கி இதோட கடைசி, நான் இதுக்கப்புறம் இங்கே இருக்க மாட்டேன், நீங்களே திருவிழா பண்ணிங்க, இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் தான் நாங்கள் இருப்போம்னு சொல்கிறாரு. சரி ரைட்டுன்னு சொல்லிட்டு பண்ணிட்டுமே கூழெல்லாம் கரைச்சுமே சொல்லிட்டு வெறும் ஆதி திராவிடர் மக்கள் மட்டும் ஊர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி எடுத்துன்னு வந்து கூழ் ஊற்றுறோம், எல்லாம் பண்ணுறோம், மேலே தான் வைக்கிறோம்.
அதுக்கப்புறம் இந்த மாதிரிலாம் நடக்கிறப்போ ஃபீஸ் கமிட்டி போடுறாங்க. ஃபீஸ் கமிட்டியில் வந்து சரி எல்லாம் ரைட்டு, மூணாம் வெள்ளி திருவிழா முடிஞ்சிச்சு, நாங்கள் மட்டும் பண்ணிட்டோம், அவங்க யாருமே வரல. அது ஒரு மாதிரி பிரச்சனை ஓடினே இருந்தது.
என்னதான் பண்ணுறீங்க?
ஏன்னா என்னண்ணா பண்ணுறீங்க?
என்னதான் பண்ணுறீங்க சொல்லுங்களா? நானும் எவ்வளோ பொறுமையாக போயிருக்கிறேன்.
ஏன்னா ஏன் என்ன மரியாதை பண்ணீங்க?
மரியாதை குத்தனா இல்லையா உங்களுக்கு? சரி, என்னண்ணா பிரச்சனைப்பா? மரியாதை குத்தனா இல்லையா உங்களுக்கு?
மரியாதை தான் பார்த்தீங்க.
மரியாதை குத்தனா இல்லையா?
நான் உங்ககிட்ட கேட்டேனா தர்ணா பண்ணுறேண்ணா, தர்ணா பண்ணுறேண்ணா.
என்ன பண்ணுறீங்க? எதுக்கு தேர் வந்துருக்குது? என்ன கேட்கணுமா கேட்கக்கூடாதா?
நான் உங்களை கேட்டதுக்கு நீங்கள் என்ன சொன்னீங்க?
இப்போ பேசணும்னா சொன்னேன், என்னை கேட்டு செஞ்சேன்னு கேட்ட இல்லையா?
நேற்று கேட்டேண்ணா, நேற்று.
சரி, பிரச்சனை பெருசாகிற மாதிரி இருக்கவே தாசில்தார் வந்து ரெண்டு தரப்பையும் தனித்தனியாக பேச்சுவார்த்தை நடத்துகிறார். நாங்கள் வந்து ரெண்டு தரப்பையும் வந்து அமைதி பேச்சுவார்த்தைக்கு அனுப்புகிறோம் ஆர்டிஓ தலைமையில். அது வரைக்கும் கோயிலுக்கிட்ட ரெண்டு தரப்பும் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டார். இந்த வருஷம் திருவிழா இல்லைனாலும் பரவாயில்ல, சட்டப்படியான தீர்வை பெறலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் ஆர்டிஓ தலைமையிலான பேச்சுவார்த்தைக்கு காத்திருக்கிற அந்த டைமில் ஊர் தரப்பு மட்டும் ஒன்றா சேர்ந்து ஜேசிபி வச்சு கோயிலை முழுக்க இடித்து இப்படி குவிச்சு வச்சுருக்காங்க.
கடந்த 6ஆம் தேதி மாலை திடீரென ஒரு தரப்பை சேர்ந்தவர்கள் ஜேசிபி இயந்திரம் மூலம் கோவிலை இடித்து தள்ளி மூலஸ்தலத்தில் இருந்த சிலையை எடுத்து சென்றுள்ளனர். இதுகுறித்து பட்டியலின மக்கள் காவல் நிலையம் மற்றும் ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் அளித்தனர். இதற்கு இடையில் குடியாத்தம் கோட்டாட்சியர் சுபலட்சுமி தலைமையில் அமைதி குழு பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு இரு தரப்பினருக்கும் அறிவுரை வழங்கி அனுப்பப்பட்டது.
இது வந்து பழைய மாதிரி இருந்திருந்தாவே எங்களுக்கு கொஞ்சம் மனசு நிம்மதியாக இருந்திருக்கும். சரி, அப்போத்துலேருந்து இப்போ இப்படியே இருக்குது, நம்ம வரோம் வந்து கும்பிட்றோம் போகிறோம் அப்படின்ற மாதிரி இருந்திருக்கும். இவங்க வந்து கட்டின கோயிலை இடிச்சது ரொம்ப கஷ்டம்தான்.
இப்போ நீங்கள் வந்து ஏசப்பாவை தானே கும்பிட்றேன்னு சொன்னீங்க. உங்களுக்கு ஏன் கஷ்டமா இருக்கு அந்த கோவில் இடிச்சா?
ஒரு ஒரு வீடு இருக்குதுன்னா ஒரு வீட்டை கலைச்சிட்டாவே நம்மளுக்கு கஷ்டமாக இருக்குது. ஒரு கோயில் அந்த இடம் நல்லா இருந்துச்சு, அது கரம்பாக ஆக்கிட்டாங்கன்னா எப்படி நம்ம மனசு கொடுத்தா நல்லா இருக்குதா? அது எப்படி போனால் போகுதுன்னு சொல்கிறது? அதுவும் கடவுள் தானே. அது எத்தனை பேர் கும்பிட்டுன்னுக்குறாங்க அது சாமின்னு. அப்போ அந்த சாமி அவங்களுக்கு அக்கறை இருக்காது இல்லையா?
இது
கட்டின கோயிலை இடிக்கணுன்றது எங்கள் ஆளுங்களுக்குள்ள ஏகப்பட்ட பிரச்சனை வந்தது. கட்டின கோயிலை இடிக்கக்கூடாது அப்படின்னு. இதை ஜாதியை முதல்ல பெரிய லெவலில் கொண்டு போகும்போது தான் சரி நம்ம உள்ள அந்த கருவறையை மட்டும் விட்டு நம்ம பொருளை வேணா நம்ம எடுத்துன்னு வந்துடலாம், அது பழைய மாதிரி எப்படி இருக்குதோ அதே மாதிரி அந்த கோயில் பெருசாக ஃபேமஸ் ஆக ஆக தான் பிரச்சனைகள் உருவாகுது.
ஒரு இடத்துல ஜாதியே பார்க்கலைங்க, அந்த இடத்துல வந்து நீ என்ன ஜாதி பார்க்குறன்னும் போது அவனுக்கு கோவம் வருமா வராதா? ஒரு இடத்துல பார்க்காதவனை இப்போ நீ என்ன ஜாதியை தீண்டதிலே இல்லை அப்படின்ற இடத்துல வந்து இல்லை நீ பார்க்குற பார்க்குற பார்க்குறன்னும் போது அவனுங்க பார்த்தா தான் போது போடான் அப்படின்ற மாதிரி சுச்சுவேஷன் தள்ளப்படுறான் அவன். அவ்வளோதான்.
கோயிலையும் இடிச்சிட்டாங்க.
கடைசிக்கு வந்து என்னன்றாங்க, நம்ம மேலே வந்து பழி சுமத்துறாங்க, அவங்க தான் பிரச்சனை பண்ணுறாங்க, நாங்கள் எதுவும் பண்ணல அப்படின்ட்டுன்னு.
திரு லோகநாதன் அவர் தனிப்பட்ட முறையில் அவர் அமைச்ச கோவில், அவருக்கு தேவையான பொருளை எடுத்துகிட்டு இரு தரப்புக்கும் ஜாதி மோதல் வரக்கூடாதுன்ற காரணத்தினால அவருக்கு தேவையான பொருளை எடுத்துகிட்டு அவர் வெளியே போயிட்டார்.
இல்ல, அந்த தேவையான பொருள்ங்கிறது அந்த செவரும் சேர்ந்து தான் அவர் சொன்னாரா? இல்ல அது
செவுருன்னும் போது இப்போ கோவில் வந்து அதே இதுலேயே சொல்கிறாங்க, நீங்கள் அந்த கோவிலை க்ளீன் பண்ணி குத்துருங்கன்றாங்க. சரி குத்துட்டோம்.
இப்போது நீங்கள் அந்த
அது என்னென்னா, யாரோ ஒருத்தரோட மொத்தமாக அவரோட நம்பிக்கைக்காக கொடுத்த சிலை அது. அது அந்த சிலை வந்து அனைத்து மக்களோட நம்பிக்கை தான் அது. இப்போ இவர் நீங்கள் இவங்க சொல்கிற மாதிரி மொத்த பணமே கூட லோகநாதன் தான் கூட இருக்கட்டும், அப்படி இவர் கட்டிட்டாருன்றதுக்காக அவர் இடிச்சிட்டு போக முடியாது. அது பொது சொத்து இல்லை அது. அதனால தான் கிராம நிர்வாக அலுவலர் கொடுத்த புகார்னு பேரில் அது ஒரு தனியான ஒரு வழக்கு பதிவு செஞ்சு பொது சொத்துக்கு சேதம் விளைவித்ததாக அது ஒரு வழக்கு போட்டிருக்காங்க அவர் மேலே. மொத்தம் 2 FIR போட்டிருக்காங்க அவர் மேலே. இந்த நம்ம ஊரில் இருக்கிற பிரச்சனைக்கு என்ன பண்ணால் சரியாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
என்ன பண்ணால் சரியாக இருக்குங்க? அவங்க நம்ம சேர்ந்து அவங்க ஒற்றுமையாக இருக்கலாம் தான் நாங்கள் பேசலாம். ஒற்றுமையாக இருக்கிறவங்க தான் நம்ம பேசணும். அவங்க ஒற்றுமையாக நாங்கள் இருக்க மாட்டோம்னு அவங்க சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அவங்க அப்படி சொல்கிறதுக்கு நம்ம ஒன்றும்.
இந்த பாரம்பரியமாக ஒரு வழிபட்டுன்னு வரோம்.
அது மெயின் மேட்ரு எங்களுக்கு.
அந்த பாரம்பரியத்தை நீ மாற்றி அமைக்கணும்னு முயற்சி பண்ணுற பார்த்தியா, அங்கே தான் அந்த பிரச்சனையே தொடங்குது. அந்த பாரம்பரியத்தை அதே போக்கில் விட்டேன்னா இந்த பிரச்சனையும் நடக்காது, இந்த சண்டையும் நடக்காது, இது எதுவுமே நடக்காது.
சாமி வந்து கும்பிடுவீங்க, போவீங்க, வருவீங்க, உங்களை யாரும் வேணான்னு சொல்ல வரல. நாங்கள் கூழ் நாங்களும் ஜதியில் தான், எங்களுக்கும் கூழ் ஊற்றணும், எங்கள் ஊருக்கும் வந்து சாட்டணும், தேர் எங்கள் ஊருக்கும் வரணும் அப்படின்னு சொன்னால் எந்த ஜென்மத்துலேயும் அது இல்லை.
எங்கள் அப்பா இதில் வந்து 79 வருஷமாக இந்த தேர் இந்த வழியாக தான் வரணும், அந்த வழியெல்லாம் போகிறதில்ல. அந்த தேர் இப்போ வாண்டுறதுக்கோசரம் தான் முக்கியமான பிரச்சனையாக அவங்க கொண்டு வராங்க. தேர் எங்களுக்கும் போகணும், தேர் எங்கள் தெருவில் வரணும் அப்படின்றாங்க. எந்த அடிப்படையில்? முன்னோர்கள் என்ன வழியில் செஞ்சாங்களோ அந்த வழியை தான் பின்பற்றணும்.
தீண்டாமை தீண்டாமை நான் உங்ககிட்ட என்ன மச்சான்னா என்ன தீண்டாமைன்றான், என்ன மாமானாலும் தீண்டாமைன்னா கோவம் வருமா வராதா?
நீங்கள் அதை தானே பேசுகிறீங்க.
லாஸ்ட் இயரு மாடு விட்றப்போ ஷெட்யூல் Caste எங்கே உட்கார வச்சுருக்கோம்?
நிறைய பிரச்சனை
பாயிண்ட் பக்கத்தால் உட்கார வச்சுருக்கோமா?
நோ, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 30-40 லட்ச ரூபாய் செலவு பண்ணி நடத்துறதுண்ணா அது.
ஷெட்யூல் Caste பையன்,
அதுலயே பிரச்சனைண்ணா.
அதுக்கு பக்கத்தில் இருக்கிற செட்டியார் எங்கே ஒரு பாயிண்ட் பார்க்குற இடத்துல அவனை உட்கார வச்சுருக்கோம். இதில் எங்கேயும் தீண்டாமை இருக்கா?
இதுவே மிகப்பெரிய ஒரு தீண்டாமை கருத்து தான். என்னென்னா, பொது சமூகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சாதிய சமூகம் சாதி நடைமுறைகளை பற்றி என்ன மாதிரியான கருத்துக்களை வைத்திருக்கிறது என்பதை நாம் முதல்ல புரிஞ்சுக்கணும்.
இன்னைக்கு சாதி பார்க்கறது கிடையாது, சாதியெல்லாம் வந்து யார் பார்க்குறாங்க, மாறிடுச்சு அப்படின்னு சொல்கிறதெல்லாம் இவங்க எதை வச்சு அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, எல்லாரும் எல்லா தெருக்கள்லையும் நடக்கிறாங்க, பொது இடங்களை எல்லாருமே வந்து பயன்படுத்த தொடங்கிட்டாங்க, பள்ளிகளில் எல்லா பிள்ளைகளும் ஒன்றா படிக்கிறாங்க, பேருந்தில் ஒன்றா பயணம் செய்கிறாங்க, மருத்துவமனையை ஒன்றா பயன்படுத்துகிறாங்க. இப்படியான ஒரு நிலைமைகள் வந்த பிறகு சாதி எங்கே இருக்குது அப்படின்னு அவங்க வந்து கேள்விகளை கேட்குறாங்க. ஆனால் சாதி இன்னுமே இருக்குது அப்படின்னு சொல்கிறது அவர்கள் வலியுறுத்துகிற இந்த தனித்துவமாக இருக்கணும் நாங்கள் அப்படின்னு சொல்கிறது தான் சாதியே இருக்குது.
ஸ்டேஷன்லேயே சொல்லிட்டு ஆர்டிஓ ஆஃபீஸில் சொன்னேன், நான் இந்த வெள்ளிக்கிழமை கூழ் ஊற்றிக்கிறேன், அடுத்த வெள்ளிக்கிழமை அவங்கள கூழ் ஊற்ற சொல்லு. இல்லை அப்படி ஓணுன்னா முன்னாடியே வெள்ளிக்கிழமை கூட அவங்க முன்னாடியே சொல்ல சொல்லு, அவங்க ஊற்றிக்கிட்டோம், நான் பின்னால் ஊற்றிக்கிறேன் சொன்னேன். இரு தரப்பும் ஊற்றுனா எந்த அடிப்படையில் ஊற்ற சொல்கிறேன்? இரு தரப்பும் ஒன்றா ஊற்றுறது எக்காலத்தில் ஆகான்னு சொல்லிட்டோம்.
ஆடி வெள்ளி 3ஆம் தேதி வந்து ஏதோ ஒரு அந்த அந்த தேதியில் சாமி கும்பிட்டா நல்லதுன்னு மெயின் வில்லேஜ் இருக்கிறவங்களுக்கு தோன்ற மாதிரி இங்கே இருக்கிறவங்களுக்கும் தோணும். அப்போது எல்லோரும் ஆடி வெள்ளி 3ஆம் தேதி தானே 3ஆம் வெள்ளி தானே செலிப்ரேட் பண்ண முடியும். இவங்க வந்து மெயின் வில்லேஜ் இருக்கிறவங்க இன்றைக்கி கொண்டாடிட்டு நாங்கள் நாளைக்கு எப்படி கொண்டாட முடியும்? ஆடி வெள்ளி 3ஆம் வெள்ளினா 3ஆம் வெள்ளியில் தான் கொண்டாட முடியும். இது எப்படின்னு எனக்கு புரியல. இது அந்த தேதியில்னா மொத்த பேர் ஒன்றா சேர்ந்து தானே பண்ணணும். அவர்களுக்கு என்னென்னா ஒரு பெரிய பாண்டம் வச்சு அதில் கூழ் ஊற்றுறதுல நாங்கள் எங்கள் வீட்டிலேருந்து வந்த கூழை அதில் கலந்துடக்கூடாதுன்றதில் அவங்க தெளிவாக இருக்கிறாங்க.
காலகாலமாக அந்த பெரியவர்கள் என்ன பின்பற்றுறாங்களோ அதை இளைய தலைமுறைக்கு அவங்க ஏதோ ஒரு வகையில் கடத்துறதுல ரொம்ப கண்ணும் கருத்துமாக இருப்பாங்க. நாங்கள் வந்து ஒரு கல்லூரி காலங்கள் வரைக்கும் அங்கே ஒரு நபர் இருந்தார். அவர் பேர் எனக்கு தெரியல, சமீபத்திலாம் இறந்து போயிட்டார். அவர் சமூகத்தை சார்ந்தவர். அவர் எங்ககிட்ட என்னுடைய நண்பர்களெல்லாம் நாங்கள் போய் விளையாடுற பகுதியாகவும் அல்லது ஊர் சுற்றுற பகுதியாகவும் அந்த மேலை தெரு தான் இருக்கும். அது ஒரு பொதுவான இடங்கிறதுனால அங்கே போகும்போது அவர் வெளிப்படையாகவே சொல்லுவார், என்னடா நீங்கள் பேண்ட்டு ஷர்ட்லாம் போட்டு இப்படி இருந்தால் பரமோலை அடிக்கிறதுக்கு யாரா இருப்பாங்க, போய் பேசாமல் போய் பரமோலை அடித்து கற்றுக்கலாம்டா அப்படிங்கிற வன்மமான வார்த்தையை சொல்கிற நபராக இருப்பார். அங்கே கோயிலுக்குள்ளே நாங்கள் என்ட்ரான இதுக்கு முன்னாடியே ஒரு வேலி இருந்தது. அது அந்த கோயில் கட்டின போதே இருந்தது. அந்த வேலிக்குள்ளே நாங்கள் என்ட்ரானாவே ரெண்டு உருவங்கள் இன்றைக்கி வரைக்கும் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. இவங்க ரெண்டு பேருக்கு என்ன வேலைன்னா, கோயிலுக்குள்ளே தலித் பசங்க வந்துட்டாக்கா அவங்க கையில் கிடைக்கிற எதுவாக இருந்தாலும் எடுத்து போடுவாங்க. அப்படி துரத்தும் போது ஒரு முறை அந்த முள்வேலியில் மாட்டி என்னோடய முதுகு நல்லா கிழிச்ச நல்லா ஞாபகம் இருக்குது எனக்கு, ரத்தம் வர அளவுக்கு.
கையில் கூழ் ஊற்றி இருக்கிறாங்க. வேலைக்கு போனால் இப்படி பிடிக்க சொல்லிட்டு வேலை செஞ்சுட்டு மதியம் சாப்பாடு போடுறாங்க பார்த்தியா, அப்போ கூழ் ஊற்றுனாங்கன்னா இப்படி பிடிச்சிக்க சொல்லி ஊற்றுவாங்க.
ம். ம்.
இல்லைன்னா கொட்டாங்காசு இந்த தேங்காய் இது இருக்குதுல்ல அதில் ஊற்றுவாங்க.
ம். ம். கொட்டாங்குச்சி.
இல்லைன்னா படி நம்ம வளர்க்குறோமே சேறு அரைசேறு அப்படி சொல்லுவாங்க, அதில் ஊற்றிக்கிறாங்க.
ம். ம்.
நானே குடிச்சிட்டு வேலை செஞ்சுட்டு வந்துக்கிறேன்.
ம்.
களி வந்து கையில் போடுவாங்க. இலை இல்லைன்னா நம்ம கையிலே வாங்கி இந்த கையில் வச்சுக்கணும்.
இருந்தாலும் அப்படிதான்.
சூடாக இருந்தால் கூட வச்சுக்கணும். நான் இல்லைன்னா கொல்லிங்களில் வந்து முத்து இலைங்க இருக்கும், அதை அறுத்து வச்சுக்கணும். கையில் வச்சுட்டு அது மேலே களியை வாங்கி வச்சுக்கணும். அதுலேயே குழம்பு நம்ம பள்ளம் பண்ணோம்னா அதில் குழம்பு ஊற்றுவாங்க. அது கீழேயும் மேலேயும் ஊற்றுன்னு சாப்பிட்டு கையில் தண்ணி குடிச்சிருக்கிறோம். அது காலமெல்லாம் போயிடுச்சே.
சின்ன வயசில் வந்து நாங்கள் வந்து அவங்க சொல்கிற பேச்சை தான் நாங்கள் கேட்குவோம். அப்போல்லாம் தெளிவில்லை எங்களுக்கெல்லாம். அவங்க சொல்கிற பேச்சை தான் நாங்கள் கேட்குவோம். இப்போ பசங்க முன்னேறவே எங்களுக்கு இப்படி போகாதீங்க, இப்படி இருங்கோ அப்படி இருங்கோன்னு சொல்கிறாங்க. அப்படி பசங்க பேச்சை தான் நம்ம பசங்க நமக்கு சொல்கிறது நல்லதாக தான் சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ அவங்க பெரியவங்க வந்தாங்கன்னா நாங்கள் உக்காந்துருந்தா ஏஞ்சி தான் ஏஞ்சிக்கணும்.
அந்த காலத்தில் செருப்பு போட்டுன்னு கூட நடக்க மாட்டாங்க. அப்படி தான் பொழைச்சாங்க, அப்படி தான் இருந்தாங்க. இப்போ பணக்கார ஆகிட்டாங்க. ஒரு குச்சி அடிச்சு போட்டால் அந்த ஊரே வந்து போடும் அப்படி இருந்துச்சு ஓலை குச்சியாகவே.
இப்போ கூட
இப்போ எல்லாம் மெத்த விடுங்களாகி போச்சு, பணக்கார ஆகிட்டாங்க. அதனால் உங்களாட்டம் நாங்கள் கொடுக்குறோம், எங்களுக்கும் நாங்களும் அந்த மாதிரி வர்றோம்னு அவங்க பேசுகிறாங்க.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. பசங்க முன்னேற்றானுங்க, வேலைக்கு போகிறானுங்க, அவன் தகுந்த மாதிரி இருக்காங்க.
பொருளாதார ரீதியாக பார்க்கணும்னா ஒரு காலத்தில் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் சேரியில் இருக்கிற ஒவ்வொரு குடும்பமும் ஊர் நிலத்தை நம்பி தான் இருந்தது. அவங்க படிகளுக்காமல் இவங்களால் சாப்பிட முடியாது அப்படிங்கிறது தான். ஆனால் கால மாற்றத்தால் கிடைச்ச கல்வி, வேலைவாய்ப்பால் தலித் பகுதிகளில் ரொம்ப சீக்கிரமே அரசு பொறுப்புகளை நிறைய பேர் போயிட்டாங்க. இங்கே வருவாய்த்துறையில் வேலை செய்கிறவங்க இருக்கிறாங்க, கோஆப்ரேட்டிவ் பேங்க்கில் வேலை செய்கிறவங்க இருக்கிறாங்க. வெறும் அரசு துறைகள் மட்டும் கிடையாது. Vellore மாவட்டத்தை பொறுத்த மட்டும் உங்களுக்கு வந்து ஷூ கம்பெனிஸ் நிறையா இருக்கும். பஸ் வந்து வீட்டாண்டே உங்களை கூப்பிட்டு போகும். ஆக படிக்காத பெண்கள் கூட சுய சம்பாத்தியம்ங்கிறது இங்கே சாத்தியம். அவங்க நிலத்தோடு நின்று போகிற ஒரு பெண்ணடிமைத்தனத்தை அவங்க பழக்கப்படுத்திட்டதுனால அவங்க பெண்கள் அப்படி நகரணும் அப்படின்றதான் நம்மளோட விருப்பம். ஆனால் சேரியில் இருக்கிற பெண்கள் படிக்கலனாலையும் பொருளாதாரத்தை தேடி தனியார் வேலைவாய்ப்புகளும் போக ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் பொருளாதாரத்தை மட்டும் பார்த்தோம்னா இப்போ என்ன ஸ்டேட்டஸ் நிலைமை அப்படின்னா சமம் அப்படின்னு சொல்லலாம்.
பொருளாதார ரீதியா வந்து ரெண்டு பக்கமும் ஒரே லெவல் தான் இருக்கு.
சமநிலை தான், சமநிலை தான். பொருளாதார ரீதியாக அவங்களும் சமம் தான், நாங்களும் சமம் தான்.
சாதினா என்ன? சாதி வேணுமா வேணாமா?
வேணாம்.
வேணாம். சாதி வேணாம், எல்லாம் ஒற்றுமையாக இருக்கணும். ஓ சரி, இந்த ஜாதிலாம் இருக்குதுல்ல, அதை பற்றி நீ என்ன நினைக்கிற? இங்கே மட்டும்தான் இருக்குதா?
எல்லா
வெளியில் கூட இருக்குதா? உங்களை யாராவது ஜாதி பேர் சொல்லி இருக்கிறாங்களா தெரியும்? ஸ்கூலில் சொல்லியிருக்கிறாங்களா?
ஸ்கூலில் சொல்லு.
பசங்க சொல்லியிருக்கிறாங்களா? கூட படிக்கிற பசங்க, உங்கள் நண்பர்கள் என்ன சொல்லிக்கிறாங்க?
நீங்க எங்களை கிழிச்சதி.
எங்களோட கீழ் ஜாதி. ஓ, உன்ன மிரட்டுறாங்களா?
கொளத்த மாட்டில் கூட என்ன மிரட்டுறாங்க. பறையெல்லாம் வேஸ்ட்டு, இங்கே பறை இங்கே வீரப்பன் தாங்க பீஸ்ட்டு அப்படின்றாங்க.
ஆ, என்ன ஸ்கூலில் நடக்குது அதெல்லாம்? ஸ்கூலில்
ஸ்கூலில் பசங்களே பசங்களே சொல்கிறாங்க.
இந்த பொண்ணை யாருப்பா மிரட்டினா?
கொளத்த மாட்டில் ஒரு அண்ணா எங்கள் ஊருக்கெல்லாம் வராதிங்க அப்படின்னு சொல்லிச்சு.
அடப்பாவீங்களா, அப்படியே சொல்லிட்டாங்க. டேய் நான் குழந்தரான்றத சொல்லியா நீ?
உனக்கு யாராவது அப்படி சொல்லியிருக்காங்களாப்பா?
ஸ்கூலில் என்ன கூட சொல்லுவாங்க.
அப்படி சொல்லுவாங்களா? அப்படி சொல்கிறவங்களுக்கு நீ என்ன பதில் சொல்லுவ? டீச்சர்கிட்ட சொல்லுவியா?
டீச்சர் டீச்சர் சொன்னால் எதுவும் கண்டுக்கிறது இல்லை.
டீச்சர்கிட்ட தான் சொல்லுவீங்களா? கண்டுக்கிறது இல்லை.
டீச்சர் அவங்க ஜாதி தான்.
டீச்சர் அவங்க ஜாதியா? இல்லை, டீச்சர் சொன்னாக்கா நடவடிக்கை எடுப்பாங்க. ஸோ அடிப்பாங்கல்ல? அப்படி சொல்கிற பசங்க அடிப்பாங்க தானே?
எங்கள் ஸ்கூலில் அடிக்கிறது இல்லை.
உங்கள் ஸ்கூலில் அடிக்கிறது இல்லையா? சரி, அப்போ நல்ல டீச்சரும் இருக்கிறாங்க எங்கேயோ.
இல்லை, அவங்க ஒத்துக்கிறது இல்லை.
இப்போ இருங்க, இப்போ ஒரு பஞ்சாயத்துங்க, நான் வந்து தலைவராக நாடுறேன்னு வச்சுக்கோங்க. நீ தலைவரே நான் மதிக்கிறது கிடையாது, நீ உள்ளே வரக்கூடாது, நீ வர நேராக நான் போலீஸ் ஸ்டேஷன் தான் போகணும் உட்காரேன்.
அவங்க ஊரில் இருக்கிற தலைவர் கவுன்சிலர்
ஏன்னு கேளுங்க, எனக்கு சட்டம்
கவுன்சிலர்.
யாருமே மதிக்கிறது இல்லை.
ஆமா, அதெல்லாம் யாருமே ஏத்துக்கல.
தெரியும், நான் ஏன் இவங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கணும்?
அவங்க தலைவர் கவுன்சிலர் எல்லாம் அவங்க ஏத்துக்கிறதே இல்லைண்ணா.
எனக்கு சட்டம் தெரியும், நீ நேராக கோர்ட்டுக்கு வாண்டாம்.
ஸ்ட்ரைட்டா நேரா அங்கதான்.
வன்கொடுமை தடுப்பு சட்டம் வந்து இன்றைக்கு எப்படி இருக்கிறது, அது எப்படி அமைக்கப்பட்டிருக்கிறது, அதனுடைய பகுதிகள் என்ன, விதிகள் என்ன, என்ன தண்டனை, எதெல்லாம் அந்த பிரிவின் கீழே வரும் அப்படின்னு சொல்கிறத உறுதியாக மக்கள் மத்தியில் பரவலாக்கம் செய்யப்பட வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. இன்னொரு வகையில் சாதி இந்துக்கள் ஒரு வகையான பாவனை சமூகமாகவே அவர்கள் இருக்கிறதாகவும் நான் கருதுகிறேன். ஏன்னா அவர்களில் மெத்த படித்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. பெரிய அரசியல்வாதிகள்லேருந்து அவர்களையும் நிறைய படித்தவர்கள் இருக்கிறாங்க. அவர்களுக்கு இதை பற்றி நன்றாகவே தெரியும். ஆனால் என்ன அவர்கள் கருதுகிறாங்க அப்படின்னா, மேட்டுக்குடியினர் அப்படின்னு சொல்லி தங்களை அவங்க நினச்சிக்கிறாங்க. குடியானவர்கள் மேட்டுக்குடியினர், அப்போ அவர்களுடைய பேச்சுக்கு மறுபேச்சு கிடையாது அப்படின்ற ஒரு கருத்து அவர்கள்கிட்ட ரொம்ப ஆழமாக வேரூன்றி இருக்கிறது. அது தகருகிற போது அங்கே தான் அவர்களுக்கான அந்த உளவியல் சிக்கலே வருகிறதாக நான் வந்து கருதுகிறேன். அப்போ நேற்று வரைக்கும் இடுப்பில் துண்டை கட்டிக்கிட்டு, எஜமா நீங்கள் சொல்கிறது தான், நீ சொல்லுங்கள் சாமி, ஆண்டை என்ன சொல்கிறீங்களோ அது சரிதான், அதுக்கப்புறம் மறுபேச்சு நாங்கள் எங்கே பேசுகிறது இப்படின்னு பேசிகிட்டு இருந்த ஒரு காலம் போய் அந்த பஞ்சாயத்துக்கு, ஊர் பஞ்சாயத்துக்கு கட்டுப்படாமல் இந்திய அரசின் அரசியலமைப்பின் சட்டத்திற்கு கட்டுப்பட்டு நீதியின் பார்ப்பட்டு ஒரு வழக்கை அவர்கள் நேரடியாக போய் காவல் நிலையத்தில் கொடுக்கறது, அதை வந்து சந்திக்க தயாராக இருப்பது அப்படின்னு சொல்கிறதெல்லாம் அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியலை.
கண்டிப்பாக காவல்துறையை எடுத்த எடுப்பிலேயே நம்ம நாடணும் அப்படிங்கிறது நம்மளுக்கும் ஒன்றும் விருப்பம் கிடையாது தான். இந்த கோயிலில் எங்களுக்கு அனுமதி கொடுங்கன்னு எங்கள் இளைஞர்கள் முதல்ல போய் கோயில் பூசாரி அணுகி கேட்குறாரு. கேட்டதுக்கப்புறம் பார்க்கலான்னு சொன்னதுக்கப்புறம் மறுபடியும் வெயிட் பண்ணி என்ன சொல்லுங்க, கருத்து சொல்லுங்கன்னும் போது காளியம்மா வேணான்னு சொல்லிருச்சுன்னு மறுபடியும் பதில் சொல்கிறாங்க. படிப்பு முடித்த இளைஞர்கள் எப்படி சும்மா இருப்பாங்க? 3-4 வாய்ப்பை கொடுத்துட்டாங்க.
நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், சரி ஒன்றா சேர்ந்து பண்ணலாம் அப்படின்னு பேசியிருக்கலாம் இல்லையா? அந்த இடத்த அவங்க தர மறுத்துட்டு நீங்கள் எல்லா கதவையும் அடைச்சிட்டு நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகக்கூடாதுன்னா வேறு எங்கே போவோம்? எங்களுக்கான சாத்தியம், எங்களுடைய உரிமையை நாங்கள் நிலைநாட்டிக்கணும்னா எங்களுக்கு இருக்கிற கடைசி வாய்ப்பு காவல்துறையோ அரசாங்கமோ நீதிமன்றமோ தானே.
நாங்கள் எப்போவுமே அவங்களோட இணைந்து நல்லபடியாக வாழ தயாராக தான் இருக்கிறோம். அவங்க தான் வந்து கோயிலை நாங்கள் இடிக்கலையே, நாங்கள் கோயில் வேணும்னு தான் போனோம். அவங்க நம்புகிற சாமி அவங்களே தானே இடித்தாங்க. அப்போது அவங்க ஒன்றா இருக்கணும்னு நினைக்கிறாங்க, இதுக்கு இடிக்க வேண்டிய அவசியம் இல்லைல்ல.
கடவுள் எல்லாருக்கும் ஒரு கடவுள் தான்.
ம். அப்ப ஒண்ணா போய் கும்பிட்டா என்ன?
வேற கடவுள் இல்லைங்க.
நீ போய் தனியாக போய் கும்பிட உன்னை வேணான்லையே.
நீ ஏன் என்ன கூட கும்பிடுறன்ற?
கூட கும்பிட்டா என்ன பிரச்சனை?
வானா.
ஏன்?
என்னத்துக்கு நீ நான் ஒன்றா போனோம்? நீ போய் தனியாக கும்பிட்டு வா, நான் பாரும்மா மொல்ல போகிறேன்.
ஒன்றா கும்பிட்டா என்ன, அதனால வேற ஏதாவது சிக்கல் ஆகுமா?
ஒண்ணா போயிட்டா அது என்னது? அதனால பிரச்சனை ஆயிடுமா? ஒண்ணா போயிட்டா பிரச்சனை ஆயிடுமா?
ஒன்றா போனாக்கா உன் பொண்ணை நான் கட்டிக்கிறேன், என் பொண்ணை நீ கட்டிக்கிறேன், இதுக்கெல்லாம் ஒன்றா போகும்போது அதுக்கு மட்டும் என்ன சமரசமாக போகலான்னு அப்பால் வருவில்லை அந்த முடிவுக்கு. ஜாதி வேறுபாடு கருத்து வேறுபாடு போது இல்லை.
ஒன்று அந்த ஜாதி யார் எழுதுனாங்க? யார் நம்ம பிறக்கும்போது அந்த ஜாதி இந்த ஜாதி கடவுள் நம்மளை இது பண்ணார், எல்லாம் நம்ம உறுப்பு அது ஏற்படுத்திக்கிறது தான். யார் சொன்னாங்க ஜாதின்னு? எனக்கு அந்த ஜாதினா அப்படியே வைராகமாக இருக்குது. எனக்கு ரொம்ப கஷ்டமாகவும் இருக்குது.
கடவுளை எழுதுனா பாரு, அவனை போய் கேட்கணும். அந்த நாள்லேயே பிரித்து எழுதிக்கிறான் பாரு, தோட்டி தண்டேரி வண்ணம் ஆமட்டம் செக்கிலி
ஜெயங்க கம்பெனி பிரிச்சு எழுதி.
ஆ.
ஜாதி மதத்தை அவன் பிரித்து எழுதினான் பாரு.
யார் எழுதுனது?
ஆண்டவர் தான் நம்மளை எழுதுனவர் தான், ஆண்டவராக தான் போய் கேட்கணும்.
இந்த காலமெல்லாம் கிடையாது. மூணு வகானு ஜெய்.
நீ மூடின்னு இரு, நீ உனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஏழு புட்டி குச்சி புட்டு பேசின்னு இருப்ப நீ.
உங்கள் ரெண்டு தரப்புலையும் நீங்கள் வச்ச கோரிக்கைகளின் அடிப்படையில் ஆர்டிஓ ஆகிய நான் வந்து முடிவை எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆர்டிஓ சுப்புலட்சுமி மேடம் சில சரத்துக்களை வாசிக்கிறாங்க. அது என்ன முடிவு வாசிக்கிறாங்க அப்படின்னா, கோயிலை வந்து இடித்த கோயிலை இருந்த அதே பழைய நிலை எப்படி இருந்ததோ அதே அளவில் கட்டித்தரப்படும். அதுக்கு வந்து பொதுமக்களாகி ரெண்டு தரப்பில் இருக்கிற நீங்களும் நிதியுதவி கொடுக்கலாம். கோயில் கட்டினதுக்கு அப்புறம் இந்த சாவி இந்த கோயில் பராமரிப்புக்காக ஒரு கமிட்டி ஒன்று ஃபார்ம் பண்ணுவோம் அப்படின்னு மேடம் சொல்கிறாங்க. அந்த கமிட்டியில் வந்து லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனோட இன்ஸ்பெக்டர் இருப்பார், லோக்கல் ஸ்கூலோட ஹெட்மாஸ்டர் இருப்பார், அப்புறம் பஞ்சாயத்து கிளர்க்கு இருப்பார், இப்படி சில பேர் ஒரு 7-8 மெம்பர்ஸ் அதில் இருப்பாங்க. அவங்க கிட்ட யாரோ ஒருத்தர்கிட்ட சாவி இருக்கும், அதை வாங்கிட்டு போய் யார் வேணாலும் வழிபடலாம். கோயிலை திறந்து மறுபடியும் வழிபட்டு முடிச்சதும் சாவி எடுத்துகிட்டு போய் உரிய நபர்கள்கிட்ட கொடுத்துடணும். அதாவது அரசு தரப்பு, அரசு கட்டுப்பாட்டின் கீழே கோயில் வந்துருச்சு.
இடிக்கப்பட்ட கோவிலில் மீண்டும் காளியம்மன் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டது. கேவிக்குப்பம் வட்டாட்சியர் சந்தோஷ் தலைமையில் அறநிலையத்துறை அதிகாரிகள் அடங்கிய 7 பேர் கொண்ட குழுவினர், ஊர் மக்கள் இதில் பங்கேற்றனர்.
இதுக்கு மேல்பட்டும் இப்போ கூட அவன் தான் தொடர்ந்து போயிருக்கிறான் அந்த கோயிலுக்கு.
நீங்க போலையா கோயிலுக்கு?
நான் போகல, எனக்கு பிடிக்கல, நான் கோயிலுக்கு போகல.
இல்ல, நீங்க மட்டுமா இல்ல மக்கள் யாருமே?
ஊர் யாருமே போகல, மெயின் வில்லேஜில் அந்த கோயில் அடிக்கு போகல.
இப்போ திருவிழா பண்ண மொத்தம் ஏற்பாடு பண்ணியாச்சு.
அந்த கோவில் அதே காளியம்மா அங்கே இருக்குது. அந்த போகிறோங்க, அங்கே போய் கும்பிட்டுக்கலாம்.
ஜார்ஜ் சேர்ந்தது தான்.
தேச குத்தில் சேர்ந்தாக்கட்டும் எதில் சேர்ந்தாக்கட்டும் அவங்க ஒரு கட்டுப்பாடாக இருக்கிறாங்க. அங்கே போய் கும்பிட்டுக்கினா போதும். அது நம்மளுக்கு கூட சாமி தான்.
நான் பேர செலவு பண்ணி தென்னெல்லாம் பண்ணியாச்சு. மொத்தம் ரெடியாக இருக்கும்போது
சாமி மேலேயே கோச்சின்னுக்கிறீங்களே கடைசியில்.
சாமி அங்கிக்குது உனக்கு.
சாமி மேலே கோச்சுன்னுக்குறோம்னா
அதெல்லாம்.
இப்போ நீ கணக்கு பாரு, சாமிக்குதுன்னு வச்சுக்கோ.
சாமிக்கு கண்ணு கிடையாது.
நான் லாஸ்ட்டாக ஃபைனலாக ஒன்று சொல்லிக்கிறேங்க. எந்த ஊரில் கெம்மகுப்பம் கிராமத்தில் ஜாதி பாகுபாடு தீண்டாமையில எதுவுமே இல்லை. இதை வந்துட்டு நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறோம் எங்கள் இளைஞர்கள் மூலிமா. நீங்கள் நல்லபடியாக வந்துட்டு மீடியாவில் கொண்டு போய் சேர்த்து இந்த ஊருக்கு நல்ல ஒரு தீர்வு வாங்கி தரணும்னு கேட்டுக்கிறோம். அவ்வளோதான், முடிச்சுங்க போகலாம். இந்தாங்க.